Hi everyone, welcome back to our channel. பனி இன்றைக்கி ரொம்ப அதிகமாக இருந்ததுங்க. எங்களோட ஏரியா சைடு இந்த மாதத்துலேயே வச்சு பார்க்கும்போது இன்றைக்கி பனி ரொம்ப ரொம்ப அதிகங்க. அவ்வளோ பனி பேஞ்சிட்டு இருந்தது. ஊரில் இருந்து என்னோடய தங்கச்சியும் குட்டி தம்பியும் வந்திருந்தாங்க. ரீசெண்டாக அப்லோட் பண்ணியிருந்த ஷார்ட்ஸ்லலாம் பார்த்துருப்பீங்க குட்டி தம்பியை. தங்கச்சிக்கு ஒர்க் இருக்குங்க, அதனால் 2-3 நாள் தான் ஸ்டே பண்ணியிருந்தாங்க. நேற்றுக்கு மதியம் ஊருக்கு கிளம்பி போயிட்டாங்க. 3 நாள் ஜாலியாக என்ஜாய் பண்ணியாச்சுங்க. அதுக்கப்புறமா பேக் டு ரொட்டீன் தாங்க. காலையிலே சாம்பலெல்லாம் வலிச்சு கொண்டு குப்பையில் கொட்டிடுவோங்க. விறகடுப்புலேயும் சரி, தனியாக வைக்கிற அடுப்புலேயும் சரி. இந்த சாம்பலை வந்து நீங்கள் எதுக்காக யூஸ் பண்ணலான்னா, அவரை செடி வச்சுருந்தீங்கன்னா அந்த அவரை செடியில் கள்ளிப்பூச்சி இல்லைன்னா அந்த அஸ்வினி பூச்சின்னு பிளாக் கலரில் இருக்குங்க சின்ன சின்னதாக. அந்த மாதிரி பூச்சியெல்லாம் உங்களுக்கு வருது அப்படிங்கும்போது காலையில் நேரத்துலேயே இந்த சாம்பல் எடுத்து அந்த அந்த அவரை செடி மேலே நல்லா வந்து தெளிச்சு விட்டுட்டோன்னா அந்த பூச்சியெல்லாம் வந்து இறந்துருங்க. மருந்தடிக்கிறதுக்கு பதிலாக நம்ம வந்து இயற்கையான முறையில் இந்த மாதிரியும் பண்ணலாங்க. இந்த செம்பருத்தி செடியை 4 வருஷமாக நாங்கள் வச்சு வளர்த்திட்ருக்கோங்க. கரும்பு வெட்டுற டைம் பார்த்திங்கன்னா அந்த வண்டி போகிறதுக்காக வழியில் இது இருக்குன்னு கொஞ்சம் வெட்டி விடுவோம். அந்த மாதிரி ஆகி கொஞ்சம் செடியை கசகசன்னு ஆயிடுச்சுங்க. அதனால் அதுக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த மருதாணி செடியும் செம்பருத்தி செடியும் ரெண்டுமே நல்லா ட்ரிம் பண்ணி விட்டுட்டோங்க. இதோட கட்டிங்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நல்லா குண்டு குண்டாக இருந்துச்சுங்க. அந்த மாதிரி நம்ம கட்டிங்ஸ் கொண்டு வைக்கும்போது சீக்கிரமாக வந்து செடி நல்லா வளர்ந்துரும். காலையில் சாப்பாட்டுக்கு துவரம் பருப்பும் சாப்பாடு மட்டும் கேஸில் வச்சு விட்டுருந்தாங்க. விறகு அடுப்பில் பேபி பொட்டேட்டோவும் கொஞ்சமாக ரசமும் வச்சுருந்தாங்க. இந்த குட்டி உருளைக்கிழங்கு வந்து இப்போ கொஞ்சம் ஃபேவரட் ஆயிடுச்சுங்க. அடிக்கடி இதை வீட்டில் செஞ்சிட்ருக்கேன் நான். காலையில் சாப்பாட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டில் நிறைய வேலை இருந்ததுங்க. எல்லா வேலையுமே முடிச்சு வச்சுட்டு பார்க்கும்போது டைம் 2 ஆயிடுச்சுங்க. சரி, இதுக்கு மேலே வீட்டில் என்ன பண்ணுறதுன்னு நான் வந்து ஆடு மேய்க்க கிளம்பிட்டேங்க. நான் ஒரு வீடியோவில் வந்து சொல்லியிருப்பேன், நிறைய நெறிஞ்சு முள் வந்து ஒரு இடத்துல இருக்குது, உங்களுக்கு ஒரு நாளைக்கு காமிக்கிறேன்னு. இந்த இடம் தாங்க அது. அது ஒரு வண்டி தடம் மாதிரி அவ்வளோ நெறிஞ்சு முள் இருக்குங்க இந்த இடத்துல மட்டுமே. இந்த நெறிஞ்சு முள்ளெல்லாம் இன்னும் காயலைங்க. அந்த முள் பார்த்திங்கன்னா பச்சையாகவே இருக்குது. இன்னும் கொஞ்சம் வெயில் காலம் அடிச்சுன்னா அந்த செடியெல்லாம் வறண்டு முள் வறண்டுருங்க. அந்த டைமில் நம்ம வந்து இந்த இடத்துல பார்த்து தான் நடக்கணுங்க. இது கொஞ்சம் பச்சையாக இருக்கிறதால அந்தளவுக்கு வந்து முள் குத்தாதுங்க. அதனால வந்து எங்கள் ஆட்டுக்குட்டியெல்லாம் இதை சாப்பிட்ருக்குது, இல்லைனாலாம் சாப்பிடாதுங்க. இந்த வாரம் ஃபுல்லுமே காட்டில் எந்த வேலையுமே இல்லைங்க. கொஞ்சம் மழை பெஞ்சிட்டு இருந்ததுங்களா, தண்ணி இப்போ தான் கட்டி முடிச்சிருக்கோம். ஈரங்காஞ்சாதான் தான் காட்டுக்குள்ளே போய் ஏதாவது வேலை செய்ய முடியுங்க. அதனால் அதிகமாக வேலை இல்லைங்க, வீட்டில் இருக்கிற வேலை மட்டும்தான். அடுத்த நாள் காலையில் சாப்பாட்டுக்கு வந்து பழைய சாப்பாடு சாப்பிட்டு மதியத்துக்கு மட்டும் ஏதாவது சாப்பாடு செஞ்சுக்கலான் இருந்தோங்க. கொத்தமல்லி தழை கொஞ்சம் வீட்டில் இருந்துச்சுங்களா, அதெல்லாம் போட்டு கொத்தமல்லி சட்னி வந்து அடுப்புலேயே தாளிச்சிட்டேன். நான் அந்த டைம் பார்த்திங்கன்னா கேஸ் கொஞ்சம் காலியாக இருந்தது. அதனால் நாங்கள் வந்து அடுப்பில் தான் ஒரு சில டைம் செய்வோம். அந்த அன்றைக்கி பார்த்து கரெக்டாக சடவுனுங்களா, அதனால நான் ஆட்டாங்கல்லே போய் ஆட்டுறக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ கொஞ்ச நாளாக ஆட்டாங்கல்ல தான் நான் அதிகமாக ஆட்டிகிட்டு இருக்கேன். ஒரு சில டைம் டக்குன்னு சாப்பாடு செய்யணும் அப்படிங்கும்போது நான் மிக்ஸி ஜார் தான் யூஸ் பண்ணுவேங்க. மற்றபடி நான் வந்து ஆட்டாங்கல்ல தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
கல் கொஞ்சம் கொஞ்சமாக தேஞ்சிட்ருக்குங்க. இந்த மாதிரி தேயிற டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம 4 தடவை 5 தடவை ஆட்டுற மாதிரி இருக்கும் ஆட்டாங்கல்ல. இந்த சட்னியை நான் வந்து பார்த்திங்கன்னா 4 டைம் ஆட்டி தான் எனக்கு வந்து சட்னி மாதிரி ஆச்சு. ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஊருக்குள்ளே வந்து ஆட்டாங்கல் கொத்துறவங்களே வருவாங்க. அந்த மாதிரி வரவங்கக்கிட்ட நம்ம வந்து இந்த மாதிரி கொத்தணும் அப்படின்னு சொல்லிட்டோம்னா ஒரு 50 ரூபா இல்லைன்னு 100 ரூபாய்க்குள்ளே வந்து நீட்டாக கொத்தி கொடுத்துருவாங்க.
அந்த கொத்துனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஆட்டாங்கல்ல கல்லுக்கெல்லாம் இருக்குங்க. கொஞ்சமாக நம்ம வந்து அரிசி ஊற வச்சு கல் சுத்தம் பண்ணுற மாதிரியே ஆட்டி எடுத்து அகட்டை ஊற்றிட்டோன்னா கல் நல்லா இருக்குங்க. சீக்கிரமாக எதாக இருந்தாலும் ஆட்டி எடுத்துடலாம். இப்போல்லாம் அந்த மாதிரி யாருமே வர்றதில்லைங்க. அடுத்த நாள் பார்த்திங்கன்னா நாங்கள் குடம்புளி வச்சு தான் இந்த கருவாட்டு குழம்பு வந்து பண்ணியிருந்தோம். சூப்பராக இருந்ததுங்க. விறகடுப்பில் தான் பண்ணியிருந்தோம். ஒரு மண் சட்டியில் வந்து எண்ணெய், கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் வெந்தயம் இதெல்லாம் போட்டு கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை, அதுக்கப்புறமா வந்து வெங்காயமும் பூண்டு வந்து நீங்கள் இடிகளை தட்டியும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா சின்ன சின்னதாக கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். நாங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் 4 பல் பூண்டு வந்து கட் பண்ணாமல் விட்டுட்டோங்களா, அதனால இடிகளை போட்டு கொஞ்சமாக தட்டி சேர்த்துக்கிட்டோம். இந்த வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்து தக்காளி நல்லா வதங்கி வந்துடணுங்க. இந்த தக்காளியிலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா பெரிய ஸ்பூனில் 3 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறோம். கொஞ்சமாக மிளகாய்த்தூள், சுடுதண்ணியில் ஊற வச்சுருந்த குடம்புளி அதை அப்படியே தண்ணியோடு சேர்த்துட்டு கொஞ்சம் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நல்லா வந்து கொதிக்க விட்டுறலாங்க. கிரேவி லைட்டாக திக்காங்க. அந்த டைமில் நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சுக்கிற கருவாடை வந்து இது கூட சேர்த்துட்டு அப்படியே வந்து விறகடுப்பில் வச்சிடணுங்க. நம்ம அதுக்கப்புறமா வந்து அடுப்பெரிக்க தேவையில்லை. அந்த ஹீட்டுக்கே வந்து மண்சட்டியில் இருக்கிற ஹீட்டுக்கும் சேர்த்தியே வந்து அது நல்லா வெந்துடும். இது வந்து நாங்கள் புதுசாக ட்ரை பண்ணியிருந்தோங்க. நார்மல் புளி சேர்த்தாம நம்ம வந்து இந்த குடம்புளியை சேர்த்து பண்ணியிருந்தோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்ததுங்க. நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். 3 நாளுமே சாப்பாட்டு வேலை வீட்டு வேலைன்னு மட்டும்தான் இருந்தேங்க. தோட்டத்துக்குள்ளே போகவே இல்லை. 3 நாளுக்கு அப்புறம் தான் தோட்டத்து வேலையை செய்ய ஆரம்பிப்பாங்க. அந்த வீடியோவெல்லாம் நான் உங்களுக்கு அடுத்தடுத்து அப்லோட் பண்ணுறேங்க. Thanks for வாட்சிங்.